இணையதளத்தை அதிகமாக பயன்படுத்துபவர்கள் சில நேரங்களில் பல விபரீதங்களில் ஈடுபடுகின்றனர். இதனால் அவர்களின் வாழ்க்கையில் பல அசம்பாவித சம்பவங்கள் நடக்க நேர்கிறது. ஜெர்மனியை அடுத்த பெர்லினி பகுதியை சேர்ந்த மரியன்னே என்ற ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணுக்கு இணையதளம் மூலமாக டைஃபூன் மற்றும் அவரது காதலி ஜாஸ்மின் ஆகியோர் நண்பர்களாக இருந்துள்ளனர். பின்னர் நட்பாக பழகிய மூவரும் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இதனை அடுத்து ஒரு கட்டத்தில் அந்த தம்பதிகள் மரியன்னைவிடம் மிக கொடூரமாக பாலியல் விளையாட்டில் ஈடுபட்டுள்ளனர். பல மாதங்களாக நீடித்த இந்த சம்பவத்தால் சித்திரவதை தாங்க முடியாமல் ஒரு நாள் மரியன்னை உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து அந்த பெண்ணின் உடலை ஒரு குப்பை கிடங்கில் வீசியுள்ளனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் டைஃபூன் மற்றும் அவரது காதலி ஜாஸ்மின் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.